அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இசைஞானி இளையராஜா கோவில் கருவறைக்குள்ளே போக முடியல, கோவிலில் கருவறை கிட்ட போகிறாரு, இல்லை இல்லை நீங்கள் வெளிதான் கும்பிடணும்னு கும்பிட வைக்கிறாங்க, இது ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்றது போல் இணையதளங்களில் கழக உடன்பிறப்புகள் விசிகானுடைய தொண்டர்களும் தோழர்களும் எழுதிட்டு இருக்கிறாங்க. அப்படி உண்மையிலே இது பிரச்சனையா? இளையராஜா அவர்கள் கருவறைக்கு உள்ளே போகணும்னு விருப்பப்பட்டாங்களா முதல்ல? அதை பற்றி நான் என்ன நினைக்கிறேங்கிறத தான் இந்த பதிவில் பேச நினைக்கிறேன். இப்போ இளையராஜா அவர்கள் கோவில் கருவறைக்குள்ளே போய் உட்கார்ந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு விருப்பப்பட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்புறம் ஏன் இளையராஜாவுக்காக இந்த கூட்டம் கொந்தளிக்குது அப்படின்றத பார்த்தோம்னா, முதல்ல இளையராஜாவுக்கு பின்னாடி நகர்த்தப்படக்கூடிய அரசியலை நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, இந்த கூட்டம் பேசக்கூடிய மத வெறுப்பு பிரச்சாரத்தை பார்க்கணும். ரெண்டு விதமாக இந்த விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஏன் இந்த கோவில் கருவறைக்குள்ளே போகிற பிரச்சனை மற்ற நடிகர் நடிகைகளுக்கோ மற்ற சினிமா பிரபலங்களுக்கோ பேசப்படாமல் இளையராஜாவை மட்டும் நோக்கி நகர்த்தப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்சியை ஆதரிக்கிற ஒரு குடும்பம் சார்ந்த நெட்வொர்க் தான் சன் நெட்வொர்க். இதுக்கு கீழே கிட்டத்தட்ட 34 சேனல்கள் இருக்குது. அதனுடைய கிளை சேனல்களாக இருக்கிறது தான் புதிய தலைமுறை, news 18, news 7 போன்ற சேனல்கள். அப்போ இந்த சேனல்கள்லாம் அஜெண்டா பேஸ்டாக ஒர்க் பண்ணுது. ஏன்னா ஒரு கட்சிக்கு பேனருக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடிய, அந்த குடும்பத்துக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடிய சேனலோட நிறுவனங்கள் இவையெல்லாம். இவைகள் மட்டும்தான் அந்த செய்தியை பெரிய செய்தியை ஆக்குது. சரி, இவங்களுக்கு இளையராஜா மேல் ஏன் இந்த காழ்ப்புணர்ச்சின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இளையராஜா அவர்கள் தன்னுடைய பாடலுக்கு காப்பி ரைட்ஸ் அப்படின்றத கேட்குறாரு. இசையமைச்சது நான், இந்த இசையினுடைய தனித்திறமை, அதனால் இந்த என்னுடைய திறமைக்கு என்னுடைய காப்பி ரைட்ஸ், பேட்டன் ரைட், அப்புறம் என்ன சொல்லுவாங்க, அறிவு சார்ந்த ரைட்ஸ்னு சொல்லுவாங்களே, இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி என்னமோ சொல்லுவாங்க. அந்த ரைட்ஸ் எல்லாம் அவர் கேட்குறாப்புல. இப்படி கேட்குற பொழுது இதில் யாருக்கு அதிகமாக பாதிப்பு ஏற்படுதுன்னா, இளையராஜனுடைய பாட்டை அதிகமாக ஒளிபரப்பு பண்ணி பணம் சம்பாதிச்ச சன் நெட்வொர்க் குடும்பத்துக்கு பாதிப்பு ஏற்படுது. ஹலோ எஃப்எம்னு வச்சுக்கிறாங்க, சூரியன் எஃப்எம்னு வச்சுக்கிறாங்க, அப்புறம் சன் மியூசிக்கு, இது மாதிரி நிறைய சேனல்களை வச்சு என்ன செய்கிறாங்கன்னா, இளையராஜாவுடைய பாட்டை போட்டு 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 சம்பாதிச்சாங்க பல கோடிகளில். திடீர்னு காப்பி ரைட் அப்படின்ற விஷயத்தை கேட்கும்போது இவருக்கும் ஒரு பங்கை கொடுத்தாக வேண்டிய அவசியம் வருது. தான் சம்பாதித்த பணத்திலிருந்து கொஞ்சத்தை இழக்கிறது இவங்களுக்கு விருப்பம் இல்லை. அப்போ ப்ரொடியூசர் தாங்க பணம் போட்டார் அப்படின்னு ப்ரொடியூசர் பக்கம் திருப்பி விட்டாங்க. ஆனால் இளையராஜா கோர்ட்டுக்கு போய் வாதாடி அவருடைய தரப்பு நியாயங்களை நிரூபிக்க முயற்சி பண்ணார். இது இவங்களுக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது, ஸ்டொமக் ஃபயர். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பிஸ்னஸ் இருக்குது. அப்போ இளையராஜா அவர்களை எங்கே போனாலும் அசிங்கப்படுத்தணுங்கிற முயற்சியை அந்த சன் நெட்வொர்க் குழுமம் எடுத்திருக்குது. அது ஒரு பக்கம். இது பிஸ்னஸ் அரசியல். அடுத்தாப்புல இளையராஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா தனித்திறமை ஆற்றல் கொண்டவருங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, உலகம் அறிந்த உண்மை. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதனுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பியை திமுக கொடுத்தா என்ன குறைஞ்சு போயிடும்?
அவரை வச்சு நிறைய பணம் சம்பாதிச்சிருக்காங்க. அவருடைய பாடல்கள் வச்சு நிறையா பணம் சம்பாதிச்சிருக்காங்க. அவருடைய பேச்சுக்கள் மக்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ணலை. தனித்திறமை கொண்டவங்கள பாராளுமன்றத்துக்கு அனுப்பலாங்கிற முயற்சியை திமுக எடுக்கலை. ஆனால் அந்த முயற்சியை bjp எடுக்குது, கொடுக்குது. உடனே இவங்களுக்கு ஸ்டொமக் ஃபயர். இவங்க இது வரைக்கும் ராஜ்யசபா பதவி கொடுத்தது யாரு? அதே குடும்பத்துக்குள்ள. இப்போதான் தூத்துக்குடியில் போட்டி போடுறாங்க, 2 வாட்டி போட்டி போடுறாங்க. அதுக்கு முன்னாடி ராஜ்யசபா சீட். அப்போ ராஜ்யசபா சீட்டு யாருக்கு கொடுக்கப்படுது? அந்த கட்சிக்கு சார்ந்த குடும்பத்துக்குள்ளே பணம் கொண்டவங்களுக்கு கொடுக்கப்படுது, திறமை கொண்டவங்களுக்கு கொடுக்கப்படலை. ஒரு கூட்டம் சச்சின் டெண்டுல்கர் கொடுக்க விருப்பப்படுது, நடிகருடைய மனைவிக்கு கொடுக்க விருப்பப்படுது, அது ஒரு பக்கம். ஆனால் இந்த பக்கம் கூட்டம் பணம் வச்சிருக்கவங்களை பார்த்து கொடுக்குது. அந்த வாய்ப்பையும் என்ன செய்யுது? bjp எடுத்துக்குது, சீட்டை கொடுத்துருது. கடவுள் பக்தி கொண்டவர்னு அவரை ஆதரிக்குது. இன்னொரு பக்கம் சீட்டையும் கொடுத்துருது. உங்களோட இசையான தனித்திறமையை அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு bjp சொல்லுது. இல்லைன்னா நம்ம எந்த பக்கம் போனாலும் இவங்க எதிர்க்கிறாங்க, நம்மளுடைய வரவை கெடுக்கிறாங்க. அப்போ இவருக்கு எதிராக அரசியலை பேசு. இது ஒரு பக்கம் அரசியல். சரி, இப்போ இந்த மத வெறுப்பு அரசியலுக்கு வருவோங்க. இளையராஜா மட்டும்தான் கருவறைக்குள்ளே போக முடியலன்னு கேட்டா இல்லை. திமுக இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் கருவறைக்குள்ள போயிட்டாங்களா? என்னுடைய கேள்வி நியாயமானதா இல்லையாங்கிறத கழக உடன்பிறப்புகள், கழகத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடிய பெரியாரிய தொண்டர்கள், தோழர்கள், விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களாம் நியாயப்படுத்தி நீங்கள் பதில் சொல்லணும். இளையராஜா கருவறைக்குள்ள போக முடியலன்றது ஒரு குற்றச்சாட்டுன்னா, திமுக சார்பாக இதுவரை சட்டமன்றம் சென்றவர்கள் கருவறைக்குள் போய்விட்டார்களா? போயிட்டாங்களா? இல்லை இல்லையா? இல்லை இல்லையா? அப்போ கருவறைக்குள்ள அவங்களே போக முடியாத பொழுது ஏன் இந்த அரசியலை நகர்த்துகிறார்கள்? அடுத்ததா ஒரு கேள்வி. ஆட்சி உங்களிடத்துல இருக்குது, அதிகாரம் உங்களிடத்துல இருக்குது, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாங்கிற சட்டத்தை ஏற்றிட்டீங்க, அதை நடைமுறைப்படுத்த ஏன் தயங்குறீங்க? ஆட்சி உங்களிடத்துல இருக்குது, அதிகாரம் உங்களிடத்துல இருக்குது, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாங்கிற சட்டத்தை நீங்கள் ஏற்றிட்டீங்க, அர்ச்சகருக்கு தனியாக படிப்பை படிக்க வைக்கிறீங்க, அதற்கு பிறகும் அர்ச்சகராக அவங்கள கொண்டு வந்து நிற்க வைக்கிறதுக்கு உங்களிடத்துல ஏன் தைரியம் இல்லை? அப்படின்னா சனாதன சக்தியை, அந்த சனாதனத்தை, அந்த பிறப்பு அடிப்படையில் பேதம் கற்பிக்கிறத பாராட்டுறது, வளர்க்கிறது யார்? கடவுள் இருக்குன்னு சொன்னவனும் அதே செய்கிறான், கடவுள் இல்லைன்னு சொன்னவனும் அதே செய்கிறீங்க. அப்படின்னா யார்கிட்ட தப்பு இருக்குது? சரி, இதெல்லாம் கூட விடுங்கங்க. பெருந்தலைவர் காமராசர் எந்த சமூகத்தை சார்ந்தவங்க கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அதே சமூகத்தை சார்ந்தவனை தான் என்ன செய்வேன், அறநிலையத்துறை அமைச்சராக போடுவேன்னு போட்டு பரிவட்டம் கட்ட வச்சார். எங்களை ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வைக்கிறாங்க, நசுக்கிறாங்க, பிசுக்கிறாங்கன்னு ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டே இருக்குது. இப்போ எங்கள் கொடி ஏற்ற விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லுது. அந்த கூட்டத்துலேருந்து வா சட்டமன்ற உறுப்பினர் இருக்கல, வா, நீ தான் இனிமேல் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் கூப்பிட்டு போட முடியலை. ஏன் போடலை நீங்கள்? கோவிலுக்குள்ளே விடலை, தீட்டு, எங்களை பார்த்தா தீட்டு தொட்டா தீட்டுன்னு ஒதுக்கி வைக்கிறாங்கிறதா குற்றச்சாட்டு. அப்படின்னா திராவிட மாடல் அரசு இதை சரி செஞ்சிரும் சொன்னால், பெரியாருடைய கொள்கைகள் மூலமாக அந்த அரசு இதை சரி செஞ்சிரும் சொன்னாக்க, நீங்கள் ஏன் இந்து சமயத்துறை அறநிலைத்துறை அமைச்சராக அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருத்தரை கொண்டு வந்து போடலை? போட்டிருக்கணுமா இல்லையா? நீங்கள் ஏன் செய்யலை? நீங்களே அதை செய்ய மாட்டீங்க. இளையராஜா உள்ளே போகலை அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு. ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒருத்தரை அறநிலைத்துறை அமைச்சராக ஆக்கிறதுக்கு உங்களுக்கு தெம்பும் திராணியும் இல்லை. ஆனால் கேட்டால் திராவிட மாடல் அரசு. திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் கருவறைக்குள்ள போயிட்டாங்களா? கேட்டால் பதில் இல்லை. கேட்டால் திராவிட மாடல் அரசு. நான் இந்து எதிர்க்கலை, இந்துத்துவத்தின் பேரில் வர சனாதன ஏற்றத்தாழ்வை தான் எதிர்க்கிறேன் அப்படின்றது போல ரிவர்ஸில் வண்டியை ஓட்டுறது. ஒன்று இப்படி சொல்லுங்க, இல்லை இப்படி சொல்லுங்க, நடுவில் ஏன் சொல்கிறீங்க? சரி, இளையராஜா அவர்களுக்கு பின்னால் நகர்த்தப்படக்கூடிய அரசியல் என்னன்னா, சன் நெட்வொர்க் குழுமத்துக்கும் இளையராஜாவுக்குமான தனிப்பட்ட மோதல். நான் பாட்டு படித்தேன், என் பாட்டு நல்லா இருந்துச்சு, மக்கள் விரும்புனாங்க, அதனால் திரைப்படம் ஓடிச்சு, அதனால் பணம் கிடச்சிது அப்படின்னு ஒதுங்கி இருக்கிற மியூசிக் டைரக்டருக்கு மத்தியில் என் பாடல் என்னுடைய தனித்திறமை, அதன் மூலமாக என்னுடைய இசை மூலமாக தான் இந்த படம் ஓடுது, என்னுடைய இசை மூலமாக பணத்தை போட்ட ப்ரொடியூசர் சம்பாதிச்சாங்க, ஓகே. ஆனால் இந்த படத்தை மறுபடி மறுபடி ரீடெலிகாஸ்ட் பண்ணி இன்னொரு நெட்வொர்க் நிறுவனம், இன்னொரு டிவி நிறுவனம், இன்னொரு எஃப்எம் நிறுவனம் சம்பாதிக்கிறீங்க, சேட்டலைட் ரைட்ஸ் நீங்கள் வச்சுக்கிறீங்கன்னா என்னிடத்துல கேட்காமலே என்னுடைய மியூசிக்கு நீங்கள் எப்படி சேட்டலைட் ரைட்ஸ் வைக்க முடியும், அதுக்கு எனக்கு ஷேர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிற அந்த இளையராஜாவுடைய அந்த சரியான அந்த முடிவிற்கு எதிராக நிற்கிற அரசியல் தான் இந்த கருவறை சம்பந்தப்பட்ட வந்த இந்த வீடியோ. புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இதுக்கு பின்னாடி நிற்கிறதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், பணம். சன் நெட்வொர்க் தான் சம்பாதித்த பணத்தை விட்டு கொடுக்க விரும்பலை. உங்களுக்கு இன்னும் புரியுறபடி சொல்லணும்னா, வின்னர்னு ஒரு படம் வந்துச்சு. வின்னர் ஒரு படம், வடிவேல் படம் வந்திருப்பீங்க, கவனிச்சிருப்பீங்க. பிரசாந்த் வடிவேல் நடிச்சிருப்பாங்க. அந்த படம் முழுக்க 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 ஓடினதே வடிவேல் பிரசாந்தோட காமெடி வச்சு தான். உங்களுக்கே நல்லா தெரியும். இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த படத்தை அந்த காமெடி சீன்ஸை மட்டும் தனியாக கட் பண்ணி போடுறேன், நாங்கள் வந்து சிரிப்பலை நடத்துகிறோம், சன் நெட்வொர்க்லேயே சிரிப்பலை நடத்துகிறோம்னு சொல்கிற பேரில் காமெடி ப்ரோக்ராம் மட்டும் தான் போடுறோம்னு சொல்லிட்டு அதை போட்டாங்க. பாட்டு ஃபைட்டை மட்டும் கட் பண்ணிட்டு மிச்சத்தையும் போட்டால் அதுக்கு அந்த படமே காமெடி தான். கட் பண்ணி போட்டுட்டு நாங்கள் வந்து என்ன செஞ்சோம், படத்தை டெலிகாஸ்ட் பண்ணலை, அதில் இருக்கிற பைட்ஸை தான் போடுறோம்னு சொல்லிட்டாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், வின்னர் வடிவேல் படத்தை இப்போ பார்த்து பாருங்கள், பாட்டையும் ஃபைட்டையும் கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த படத்தில் முழுசும் இருக்கிறது ஃபுல்லாக காமெடி தான். அப்போ அந்த பட நிறுவனத்தை எப்படி ஏமாத்துறாங்க? இதே போல் இளையராஜா அவர்களை ஏமாத்தலான்னு பார்க்குறாங்க. அந்த படம் தயாரித்த நிறுவனத்தவும் கொஞ்சம் முட்டாப்பெல்லாம் இருக்கலாம், அதனால் ஏமாந்து போயிருக்கலாம். இளையராஜா ஏமாற தயாராக இல்லை. அதனால் இளையராஜாவை சுற்றி ஒரு அரசியல் நகர்த்துறாங்க. நான் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிறேன். சன் நெட்வொர்க் அந்த குழுமத்துக்கு எத்தனை கோடி தான் பணம் வேணும் உங்களுக்கு? எவ்வளவு தான் வேணும்? சுமார் 1,00,000 கோடி ரூபாய் உங்களோட சொத்து மதிப்பு. சுமார் 1,00,000 கோடி ரூபாய். 34 டிவி சேனல்ஸ், சேட்டலைட்ஸை தனி ரூமு. எத்தனை படம் ரிலீஸ் பண்ணுறீங்க? எத்தனை படத்துக்கு யூடியூப்ல இருந்து எல்லா விஷயங்களும் ரைட்ஸ் நீங்கள் வச்சுக்கிறீங்க? ஒரே ஒரு இமேஜ், ஒரு ஸ்டில், உங்களோட ஒரு எந்திரன் படம் ரிலீஸ் பண்ணிக்கலாம். அந்த எந்திரன் படத்தோட ஒரு 2 ஃபோட்டோ நாங்கள் எடுத்து போட்டால் யூடியூப்ல வேணால் போடுறத போட்டால் உடனே காப்பிரைட் வந்துருச்சு.
ஒரு 4 செகண்ட் மியூசிக் எடுத்து போட்டால் காப்பிரைட்ஸ் வந்துடுது. அவ்வளவு தூரத்துக்கு காப்பிரைட் ஃபில்டர் பண்ணுறீங்க. இன்னமும் உங்களுக்கு பணம் பத்தலையா? என்ன தாண்டா செய்ய போறீங்க இந்த பணத்தை வச்சு அப்படின்றத கேட்க விரும்புகிறேன். சரி, என்னுடைய கருத்து சரியும் இருக்கலாம், தவறும் இருக்கலாம். தம்பி இளையராஜா கருவறைக்குள்ள போக முடியுமா, அந்த வாய்ப்பை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன், அறநிலைத்துறை அமைச்சராக ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருத்தரை போடுறதுக்கு கூட எண்ணம் இல்லாத, திருமாவளவர்களுடைய கட்சியிலிருந்து ஒருத்தரை தூக்கி போடுறதுக்கு கூட எண்ணம் இல்லாத இந்த ஆட்கள் அந்த கேள்வியை கேட்கறது முதல்ல தகுதியற்றவர்கள். இரண்டாவது, கருவறைக்குள்ள எல்லாரும் போக முடியுமா அப்படின்ற கேள்வி அடிக்கடி கேட்குற பயிலுங்க முதல்ல கேட்டுக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் முதல்ல கருவறைக்குள்ள போயிட்டு வெளியே வாங்க, அதற்கு பிறகா பார்க்கலாம்.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.